தன்மானம் மிக்கவங்க எப்பொழுதுமே உங்களோட முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து முயற்சிகளை செய்யக்கூடியவங்க வாழக்கூடியவங்க தான் இந்த ராசி அன்பர்கள் நீங்க உங்களுக்கு பாருங்க இந்த மாதம் ஒரு என்ன மாதிரியான அம்சத்தை கொண்டிருக்கு இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம் பொதுவாகவே ஒவ்வொரு மாசமுமே நிகழக்கூடிய கிரகத்தின் பயிற்சி மனிதர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அந்த வகையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த நவம்பர் மாதம் பாருங்க பல முக்கிய கிரகத்தோட பயிற்சி நடக்க போகுது குறிப்பா சொல்லணும் பார்த்தா இந்த நீதிமானா திகழக்கூடிய சனி பகவான் வந்து அவருடைய அடைய போறாரு இது ஒரு அரிய நிகழ்வா பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாம சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் குரு இந்த முக்கிய கிரகங்களின் நிலைகளுமே இந்த மாதம் மாற்றங்கள் நிகழப்போகுது இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும் இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சி மிதன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மிதினம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறைக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிதன ராசி என்பர்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாட தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும் சிவனின் பரிபூர்ணர்களையுமே புதன்கிழமையில வழிபாடு செய்வதன் மூலம் நீங்க பெற முடியும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவடவும் செய்யுங்க சிவனின் பரிபூர்ணர்களாலும் எல்லாமே உங்களுக்கு நல்லதான் நடக்கும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் எல்லாமே நல்லதான் நடக்க உங்களுக்குமே வாத்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அது போலவே உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியம் அதை நீங்கள் எளிய முறையில் கணிக்கணும் எளிய முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்கள் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம் எதிர்காலத்தின் அனைத்து விதத்துலேயுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இதனால் நீங்கள் உண்டாக்க முடியும் இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போது இந்த மாதத்தோட கிரக அமைப்பு மிதனராசிக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தந்திருக்கு என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் இதை நாம இப்போ பார்க்கலாம் மிதன ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு சிறப்பு அம்சம் உங்ககிட்ட இருக்கு அது என்னன்னு கேட்டால் புத்திசாலித்தனம் கற்பனை திறன் உங்ககிட்ட நிறையவே இருக்கும் சமூகத்தில் எப்பவுமே உயர்வான பதிவுகளை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு சிறப்பாக செயல்படுவீங்க அதற்கான யோகமுமே இருக்கு ஏன்னா புதன் பகவான் ராசி அதிபதி ரொம்பவுமே அறிவு திறமையா இந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமா செய்யக்கூடிய இயல்பு உங்களுக்கு பிறக்கும் போதே இருக்கும் பிறக்கும் போதே புத்திசாலிங்க தான் மிதன ராசி அன்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த ராசியில் இருக்கிறவங்க பொதுவாக பாருங்க ரொம்பவுமே தெய்வ பக்தி கொண்டவங்களா இருப்பீங்க இறை வழிபாடு ரொம்பவுமே பிடிக்கும் மனுஷங்க கிட்ட சொல்லி தீராத விஷயத்து கூட நீங்கள் இறைவழி நபர்களால் பெற முடியும் அப்படிங்கிறத நம்புவீங்க பெருசாக மற்றவங்ககிட்ட போய் உதவி கஷ்டம் அப்படிலாம் கேட்டு நிற்கவே மாட்டீங்க வந்த கஷ்டம் தீர தெய்வ பக்தியை தெய்வத்தை நாடக்கூடியவங்க தான் மிதன ராசிக்காரங்களாம் இருப்பீங்க பெரும்பாலான நபர்கள் கற்பனை வளம் உங்ககிட்ட ரொம்பவுமே இருக்கும் உங்களோட திறமையால் எப்பவுமே புகழ பெறக்கூடியவங்க தான் நீங்கள் மிதன ராசிக்கு குரு பகவான் ஜீவன ஸ்தானாதிபதியா இருக்கிறாரு இதனால் நீங்க சிறப்பா முன்னேற்றம் அடையணும் உழ நினைச்சு உழைச்சீங்கன்னா நல்ல ஒரு செல்வம் நல்ல ஒரு செல்வாக்கு நல்ல ஒரு தலைமை பண்பு எல்லாமே உங்களுக்கு தானே வந்து சேரும் தெய்வ பக்தி கற்பனை சக்தி அதிகமா இருக்கும் உங்ககிட்ட பெரும்பாலான மிதன ராசிக்கு கொஞ்சம் உடல் பருமனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் புகழ் உயர சீக்கிரமா நீங்க அதற்கான முயற்சிகளை செய்வீங்க புகழ் அதிகமா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க ஆனா மனநிலைமை அப்படிங்கிறது எப்பொழுதும் உங்களுக்கு ஒரே மாதிரியே இருக்காது அடிக்கடி மாறுபட்ட தன்மை கொண்டதா இருக்கும் தன்மானம் மிக்க நபர்களா மிதன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க குரு பகவான் எப்பவுமே உங்களுக்கு வலுப்பெறும் பொழுது நல்ல ஒரு உயர்வு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் நீங்க பாருங்க எப்பவுமே மத்தவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு ஆலோசனை கூறக்கூடிய இடத்துல இருப்பீங்க மத்தவங்களை வழிநடத்தக்கூடிய திறமை வாய்ந்தவங்களாம் மிதனராசி அன்பர்கள் இருப்பீங்க உங்களோட நண்பர்களோ வீட்ல ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி அவங்களோட வீட்ல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி முதல்ல உங்ககிட்ட தான் அதற்கான தீர்வை கேட்பாங்க நீங்க சொல்றது பெரும்பாலும் மத்தவங்களுக்கு சரியா நடக்கும் நீங்க பின்னாடி வரக்கூடிய விஷயத்த ஒருத்தவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத முன்கூட்டியே யோசிச்சு அதற்கு தீர்வு காணக்கூடிய தன்மை கொண்டவங்களா பெரும்பாலும் இதன ராசி அன்பர்கள் இருப்பீங்க அது இல்லாமல் இந்த மாசம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் வாய்ப்பு ஒரு சில அமைப்புக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றம் சில யோகத்தையுமே கொடுக்கும் ஒரு ஒரு நிலையிலுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம் ஏன்னா இந்த மாதம் சுக்கிரன் பயிற்சி சனி வக்ர பயிற்சி சூரியன் புத்தன் இந்த கிரகத்தோட பயிற்சி எல்லாமே நடக்க போகுது இந்த கிரகத்தோட மாற்றமும் செயற்கையின் சஞ்சாரமும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்த்தா மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அங்கே கூட வேலை செய்கிறவங்க கூட நிறைய பிரச்சனை இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் நிறைய சண்டை சச்சரவு மனசுல நிம்மதி இல்லாத போல இருக்கும் நம்ம இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தா சக ஊழியர்களுடன் இருந்த சண்டை வாக்குவாதம் தீரும் நல்லுணர்வை வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு அது மட்டும் இல்லாம நீங்களாம் மற்றவங்களுக்கு நல்ல யோசனை சொல்லக்கூடியவங்க ஆனா உங்களுக்குமே நல்ல ஆலோசனை இப்ப சிறப்பா கிடைக்கும் அதனால நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு பெரும்பாலும் கிரக அமைப்பு மிதனராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது உங்களோட தலைமைத்துவ குணம் பணியிடத்துல சிறப்பா வெளிப்படுத்த போறீங்க இதனால நல்ல ஒரு உயர்வுமே நீங்க அடைய போகிறீங்க உங்களோட நேர்மறையான அணுகுமுறை நல்ல ஒரு வெளிப்படத்தன்மையாக இருக்கும் ஆனால் காதல் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது சரியான திட்டமிடல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா பல விதத்துலயுமே நீங்க வெற்றியும் சுமைக்கலாம் நீங்கள் நினச்ச விஷயத்துல நன்மையும் பெறலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்கு அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சரியா பயன்படுத்திக்கோங்க வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதமே பெற முடியும் இதுக்கு முன்னாடி நிறைய துன்பம் கஷ்டம் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க இது எப்படா தீரும் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க இப்போ அந்த வாய்ப்பு உருவாகி இருக்குங்க மிதன ராசி என்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் பாருங்க சாதகமான சில பலன்களும் உண்டாகிற தான் கிரக அமைப்பு இருக்கு பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியன் உங்களோட ஐந்தாம் வீட்டுல பலவீனமான நிலையில பயிற்சி பெறாரு இத்தகைய சூழ்நிலை வரும் பொழுது அதாவது சூரியன் சாதகமான பலன்களை தர முடியாமல் போனாலும் பதினாறாம் தேதிக்கு பிறகு அதே சூரியன் உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுல பயிற்சி செய்யறாரு அந்த சமயத்துல அதாவது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அதே சூரியனால நல்ல பயன்கள் உங்களுக்கு உருவாக்கும் நீங்க சூரிய பகவானை நல்லபடியா நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறாரு நன்மையில் நீங்க எதிர்பார்க்கலாம் பதினாறாம் தேதி வரைக்கும் ரொம்பவுமே கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டால் நல்லது இந்த செவ்வாயின் பயிற்சியுமே இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியில அதாவது உங்களுக்கு ஆறாவது வீட்டுல நிகழப்போகுது இந்த ஒரு அமைப்புமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்கு புதனின் பயிற்சி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆறாவது வீட்ல நடைபெற போகுது அதுக்கப்புறம் அஞ்சாம் வீட்டுக்கு மாறக்கூடிய அமைப்பு உருவாகுது இதனால மாதத்தோட பெரும்பகுதி புதன் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கிறாரு குரு பகவான் அவரோட பயிற்சி இரண்டாவது வீட்டில் நடக்கும்போது அதாவது பதினொன்னாம் தேதி முதல் குரு வக்கரநிலையில மாறும் பொழுதும் இந்த மாதம் பாருங்க குரு பகவானாலையுமே சாதகமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம் தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் நீங்க எந்த அளவுக்கு முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கட்டாயம் பெறலாம் எதிர்காலத்திற்கான சேமிப்பு உயர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு கடன் பிரச்சனையிலிருந்து தீரக்கூடிய அமைப்பும் இருக்கு இதெல்லாம் நீங்க சரியா திட்டமிட்டு செய்யணும் இதுக்கு முன்னாடி நீங்க திட்டமிட்டு செஞ்சதுல நிறைய பின்னடைவு கூட ஏற்பட்டிருக்கும் ஆனா இப்ப கட்டாயம் அது நடக்காது ஏன்னா பெரும்பாலான கிரக அமைப்புகள் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்கு அதனால எதையுமே திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெறலாம் சுக்கரனோட பயிற்சி கன்னி ராசிக்கு வரும் பலவீனமான நிலையுமே வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் சுக்கிரன் தன்னோட ராசியில அஞ்சாவது வீட்டில் பயிற்சி செய்கிறாரு இது சுக்கிரனுக்கு ஒரு மிகவும் சரியான நல்ல நிலையில் இருக்கிறாருன்னு சொல்ல சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்கிறாரு அதே சமயம் நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு சுக்கிரன் பலவீனமா பலனை தருவாரு சனியின் பயிற்சி உங்களோட பத்தாம் வீட்டில் மீனத்துல குருவின் ராசில நடக்குது சில நல்ல வேலையுமே உங்களுக்கு சனி பகவானால் கிடைக்கும் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் உண்டாகும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் குருவின் தாக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும் இதன் காரணமா ராகு உங்களுக்கு கலவையான பலன்களை தருவார் அதே சமயம் உங்களுக்கு பாருங்க இந்த மாதம் நிறைய அமைப்பு தான் இருக்கு நீங்க நல்ல முடிவுகளை பெறலாம் சின்ன சின்ன தடைகள் வரும் அது சாமர்த்தியமா உடை தெரியக்கூடிய ஆற்றலுமே இருக்கு இந்த மாதம் முதல் இனி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சாதகமான பலனை நீங்க முழுமையாவே எதிர்பார்க்கலாம் இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு குங்குமம் கலந்த நீரை சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் செய்வதன் மூலம் சூரிய நமஸ்காரத்தை நீங்க தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் எல்லா வகையிலுமே நன்மைகளை பெறலாம் எந்த ஒரு பின்னடிவும் வராமல் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற தினம்தோறும் நீங்க சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது மிதுன ராசி அன்புகள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் என்ன இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்கள் மீது ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே கூட வர பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடி தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே